காப்பாத்துங்க.
இரத்த தானம் செய்வதால் உடலில் உள்ள இரத்த செல்கள் புத்துணர்ச்சி அடைகிறது. இரத்த தானம் செய்வதால் உடலில் சிவப்பணுக்கள் புதிதாக உற்பத்தி ஆகிறது. இரத்த தானம் செய்வதால் உடலில் இரத்த ஓட்டம் சீரடைகிறது. இரத்த தானம் செய்வதால் மாரடைப்பு, இருதய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைகிறது. இரத்த தானம் செய்வதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. நாம் தானமாக செய்த அந்த ரத்தம் சுமார் 48 மணி நேரத்திற்குள்ளேயே புத்தம்புது ரத்தமாக உற்பத்தியாகிவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். பெரியோர்களே, இளைஞர்களே, வியாபாரிகளே, மனிதநேயம் மிக்கவர்களே, உயிர் காக்க உதவி செய்யுங்கள். உடனே உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களால் ஒரு உயிரை வாழ வைக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். இரத்த தானம் செய்வோம், மனித உயிர்களை காப்போம். இரத்த தானம் செய்வோம், தீண்டாமையை ஒழிப்போம். இரத்த தானம் செய்வோம், பயங்கரவாதத்தை ஒழிப்போம். இரத்த தானம் செய்வோம், மனித நேயத்தை காப்போம்.
18 வயது முதல் 60 வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலரும் இரத்த தானம் செய்யலாம். குறைந்தபட்சம் 45 கிலோ எடை இருக்க வேண்டும். ஆண்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறையும் பெண்கள் 4 மாதத்திற்கு ஒரு முறையும் இரத்த தானம் செய்யலாம். நமது உடலில் 5 முதல் 6 லிட்டர் வரை ரத்தம் ஓடுகிறது. இரத்த தானம் செய்யும் போது ஒரு யூனிட் மட்டுமே எடுக்கப்படுகிறது. ஒரு யூனிட் என்பது 350 மில்லி ஆகும். இரத்த தானம் செய்வதற்கு முன் நமது உடலை கைதேர்ந்த மருத்துவர்கள் நன்கு பரிசோதனை செய்வார்கள். இரத்த தானம் செய்வதற்கு அதிகபட்சம் 15 நிமிடங்கள் மட்டுமே செலவாகும். இரத்த தானம் செய்த உடனேயே அல்லது சில நிமிடங்களிலேயே உங்களுடைய வழக்கமான பணிகளை செய்ய ஆரம்பித்து விடலாம். நீங்கள் இரத்த தானம் செய்த அந்த ரத்தம் சுமார் 48 மணி நேரத்திற்குள்ளேயே புத்தம் புது ரத்தமாக உற்பத்தியாகிவிடும். இரத்த தானம் செய்தவுடன் அல்லது சில நிமிடங்களில் உங்களுடைய வழக்கமான பணிகளை செய்ய ஆரம்பித்து விடலாம். நீங்கள் இரத்த தானம் செய்த அந்த ரத்தம் சுமார் 48 மணி நேரத்திற்குள் புத்தம் புது ரத்தமாக உற்பத்தியாகிவிடும். நவீன உலகில் அதிகமான விபத்துகள் ஏற்படுவதாலும் பெண்களுக்கு பிரசவ நேரத்திலும் அதிகமான ரத்தம் தேவைப்படுகிறது. குறித்த நேரத்தில் ரத்தம் கிடைக்காத காரணத்தால் பல உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அந்த உயிர் நாமாக இருக்கலாம், நம்முடைய நண்பர்களாக இருக்கலாம், நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். உயிர்காக்க உதவி செய்யுங்கள். உடனே உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களால் ஓர் உயிரை வாழ வைக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். யார் ஓர் உயிரை வாழ வைக்கிறாரோ அவர் ஒரு சமுதாயத்தையே வாழ வைத்தவராவார் என திருக்குரான் கூறுகிறது. நபிகள் நாயகம் கூறினார்கள், மனிதர்களிடம் நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், இறைவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். இரத்த தான முகாம், மாபெரும் இரத்த தான முகாம்.
அங்கிள், இரத்த தானம் செய்யுங்க, உங்க உயிரை காப்பாத்துங்க.
அதிராம்பட்டினத்தில் இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் அதிராம்பட்டினம் கிளைகள் மற்றும் தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு. இடம் மஸ்ஜிது தௌஹீத், கிழக்கு கடற்கரை சாலை, அதிராம்பட்டினம். ஒரு மனிதனை வாழ வைத்த
அதிரை ஜாஃபர்,
அதிரை மன்சூர் காக்கா,
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ். எல்லோருக்கும் பெருநாள் வாழ்த்து கூறுகின்றோம். ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாம் ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் அது. அப்பதான் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு அர்த்தம். என்ன சின்ன பீஸ் ஆயிருக்கீங்க?
ஸ்டாப் பண்ணிடுவா, ஸ்டாப் பண்ணிடுவா.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.